சில மலர்கள் இருக்குது. மல்லிகையில் வந்து பண்ணால் மல்லிகைப்பூ, பவள மல்லி, அதுக்கப்புறம் மனோரஞ்சிதம் சொல்லக்கூடிய மனோரஞ்சிதம், வெள்ளை எருக்கு, செம்மங்கி பூ, சென் நாகலிங்க பூ, சென் நாவல் மரம், மகிழ மரம், மகாவில்வம், அதுக்கப்புறம் கரு நாகலிங்க பூ, அதுக்கப்புறம் வந்து கரு நொச்சி, கரு நாயுருவி, மந்தாரை, கார்கோடக Vrichigam, வேம்பு, அவரி, முக்கியமாக இலுப்பைப்பூ. இது எல்லாமே வந்து பவளமல்லியிலிருந்து கனகாமரத்திலிருந்து இலுப்பைப்பூ, சம்மங்கி பூ, செந்நாவல் சொல்லக்கூடிய நாவல் பூ, செந்நாகலிங்க பூ, கரு நாகலிங்க பூ, செந்நாகலிங்க பூவும் இருக்குது, கருநாகலிங்க பூவும் இருக்குது, கரு நாயுருவி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருநொச்சி, அதுக்கப்புறம் மந்தாரை, அந்தி மந்தாரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்கோடக Vrichigam, பிறகு வந்து பணம் அவரி வேம்பு. இது எல்லாமே வந்து பணம் ஒன்று சேர்த்து பொடி பண்ணி விநாயகர் பெருமாளுக்கு டெய்லியும் அபிஷேகம் பண்ணிட்டு வர வர கேது பகவான் உச்சநிலையில் இருந்தால் அவங்களுக்கு யோகங்கள், என்ன யோகமான யோகங்கள் வரும். பெண்களுக்கு இருந்தால் அரசியல், வீட்டு பொறுப்பு, அரசாங்கத்தில் வந்து ஒரு பதவியில் வந்து உட்காரக்கூடிய சூழ்நிலைகள். அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு அரசியல், ஆன்மீக சம்பந்தமான பணிகள், இப்படி பல வகையான நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் கொடுப்பார். அதே தோஷமாக இருந்தாலும் திருமண தாமதம், ஆக முக்கியமாக முன்னோர்கள் செய்த சாபத் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தில் வந்து புத்திர தோஷம், பெண்களுடைய சாபம், மாங்கல்ய தோஷம், கலத்தர தோஷம், தேர தோஷம், இப்படி தோஷங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமையும். இந்த தோஷத்திலிருந்து விடுபடுறதுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த பொருள்கள் எல்லாத்தையும் சேகரித்து விநாயகர் பெருமாளுக்கு தீபம் போட்டுட்டு வந்தாலும் சரி, அல்லது அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அதுலேருந்து விடுபட முடியுமானா நிச்சயம் விடுபட முடியும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாங்களோ அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சரி சார், எனக்கு ஜாதகம் இல்லை, ஜாதகம் இல்லாதவங்க இந்த தோஷத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா